பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகரையும் பெண்களையும் ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில கெட்ட வார்த்தையால பேசி அராஜகத்துல ஈடுபட்ட விசிகாவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாத எதிர்த்து கேட்டதால் சாதிய மோதலை தூண்டி விடுறன்னு பொய் வழக்கு போடுவேன்னு சொல்லி அபாண்டமாக மிரட்ட என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். நாம எந்த மாதிரியான கால சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் என்கின்ற அச்சத்தை ஏற்படுத்துகின்ற விதமாகத்தான் நேற்று ஒரு ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. மக்களுக்கான பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் தன் பணியை செய்யாம தட்டி கழிச்சு அதற்கான விளைவாக மக்கள் போராட்டம் நடத்தினா நீ சாதி மோதலை ஏற்படுத்துறியா அப்படின்னு ஒரு ஊராட்சி மன்ற தலைவரால கேள்வி கேட்க முடியுது, அபாண்டமா பழி சொல்ல முடியுது. அந்த ஊராட்சி மன்ற தலைவர் விசிகாவை சேர்ந்தவராக இருந்தா மட்டும். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே இருக்கக்கூடிய பெரும்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் 10 நாட்களுக்கு மேலாக எங்களுக்கு குடி தண்ணீர் இல்லை என்று பொதுமக்கள் எல்லாம் கூடி, அத்தனை கட்சி பேரும் கூடி சாலை மறியல்ல போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. சாலையில காலி குடங்களை வைத்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இத ஆர்ப்பாட்டத்திற்கு பின்பாக ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் என்ன பண்ணணும்? அந்த மக்களை சமாதானப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க சொல்றேன், தண்ணி வழங்க சொல்றேன். குடிநீர்ன்றது அத்தியாவசியமான ஒன்று. ஆனா அந்த ஊராட்சி மன்ற தலைவர் குடிபோதையாட்டிருக்கு. இதற்கெல்லாம் காரணம் பாமகவை சேர்ந்த முத்து என்கின்ற நபர் தான் அப்படின்ற ரீதியில பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த முத்து என்கின்ற நபருக்கு போன் போட்டு ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில, இதுவே சம்பவம் மாறி இருந்தா பாருங்க, ஊராட்சி மன்ற தலைவராக பாமகவை சேர்ந்தவரோ போராட்டம் நடத்தியவர் விசிகாவா இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு இதுதான் ஹெட் நியூஸ், தமிழ்நாட்டுடைய ஹெட் நியூஸே இதுதான். ஆனால் அங்க தலைக்கீழ நடந்துச்சு. விசிகாவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் பாமக முத்துவ என்ன சொல்லி பேசுறாரு? கெட்ட வார்த்தையால உன் திமிரெல்லாம் அதப்பெல்லாம் என்கிட்ட காட்டுறியா, மக்களுக்காக போராடுறியா அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டே வர்றாரு. அங்க மக்கள் எழுச்சி அடைகிறாங்க. பக்கத்துல இருந்த ஒரு பெண்மணி போனை பிடுங்கி, ஏயா தண்ணி வரல போராடினா என்னமோ இந்த பேச்சு பேசுற அப்படின்னு அந்த பெண்மணியும் வசப்படுறாரு. உடனே இந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவர் என்னமோ பெரிய ஊராட்சி மன்ற தலைவர் தான் இருக்கிறாரு, ஊர் பிரசிடண்டா இருக்கிறாரு, நம்ம நாட்டுக்கே பிரசிடண்ட் நினைச்சுக்கிட்டு ஜேசிபியை விட்டுவோம், வீட்டெல்லாம் இடிச்சிருவா அப்படின்றார். அந்த பெண்மணி நீ என்னத்த வேணா பண்ணிக்க அப்படின்னது. உடனே மக்கள்லாம் எதிராயிட்டாங்க என்கின்ற ஆவேசத்தோட எப்படி பிளேட்டை திருப்பி போடுறாரு அந்த ஊராட்சி மன்ற தலைவர், விசிகாவை சேர்ந்தவர் எப்படி பிளேட்டை திருப்பி போடுறாரு? நீ சாதி முதல்ல ஏற்படுத்துறியா அப்படின்னு பிளேட்டை திருப்பி மாத்தி போடுறான். அப்ப இவருக்குள்ளார ஆழ்மனதுக்குள்ளார என்னன்னா, நீ 1008 தப்பு பண்ணு, திருட்டுத்தனம் பண்ணு, கள்ளச்சாராய வி, கஞ்சா வி, அதனால யாராவது எதிர்த்து கேட்டா நீ சாதி முதல் பண்ற, சாதிய கலவரம் செய்ய தூண்டி விடுற அப்படின்னு பழி போட்டு தப்பிச்சிடலாம் என்கின்ற நினப்பு ஒவ்வொருத்தர் மனதிலும் விதைத்தது யார்? அந்த இடத்துல அப்படியான ஒரு அபாண்டமான பேச்சு உருவாகுது. இந்த ஊராட்சி மன்ற தலைவர் மீது உடனடியாக காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும். இல்ல, தகுதியே இல்லாதவரை எப்படி ஊராட்சி மன்ற தலைவராக நீடிக்க வைக்கலாம்? அதனால் உள்ளாட்சித்துறை இவருடைய பணி எல்லாம் புடுங்கணும். அந்த மாவட்ட ஆட்சியர் இதில் கவனம் செலுத்தணும். மக்களுக்கான அடிப்படை தேவைகளை கேட்கக்கூடிய மக்களை இப்படிதான் அணுகுவாங்களா? இப்படிதான் கத்துக் கொடுத்துருக்குறாங்களா? இதுதான் ஒரு முறையா? விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே இருக்கக்கூடிய பெரும்பாக்கம் கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் ராஜாங்கம் அவருடைய பதவி பறிக்கப்பட வேண்டும் என்று அத்தனை பொதுமக்களும் ஒன்று சேர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் மக்களுக்கானவர். இதை விசாரித்து உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம். நன்றி.